Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் பதினொன்று பெரிய சுழி, அதனுடைய பாடப்பகுதியை பார்க்க போறோம். இதுல மொத்தம் மூன்று பாகங்கள் உண்டு. மூன்றையும் மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க.
வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து சிறிய சுழி அப்படின்னு பார்த்தோம். அந்த சிறிய சுழிய நேர்கோடுகளுக்கு எப்படி போடணும், வளைகோடுகளுக்கு எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தோம். சோ அது நல்ல தரவா இருந்தால் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பெரிய சுழி ஈஸியா புரியும். சோ இப்ப பெரிய சுழியை பார்க்கலாம். அத்தியாயம் பதினொன்று பெரிய சுழி. ஆரம்பத்தில், நடுவில், முடிவில் மூன்று இடத்திலும் பெரிய சுழி எழுதப்படும். அப்ப சிறிய சுழியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலையும் நடுவிலையும் ச ப ச அப்படின்னு பார்த்தோம், முடிவுல இம்னு பார்த்தோம். அப்ப பெரிய சுழியை எழுதும் போது பெரிய சுழிக்கு எப்படி இருக்கும்? ஆரம்பத்தில் எழுதும் போது அதுக்கு ஸ்வ பார் சுவ. இது சான்ஸ்கிரிட்ங்கிறதுனால இந்த இஸ் வரலாம், இல்ல சுவன்னு வரலாம். இதுக்கு ஆரம்பத்துல பெரிய சுழி. தென் நடுவுல அப்படிங்கும் போது அஞ்சு சவுண்டு சொல்றோம். இண்டு, இஞ்சு, மூணு சுழி இண்ணு, இந்து, இம்மு. இந்த அஞ்சு சவுண்ட். இதுல ஆரம்பத்திலேயே மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான் அப்பயே சொன்னேன், இன்னுங்கிற ரெண்டு சுழி இன்னு, தென் இன்னு நம் அப்படிங்கிற அர்த்தத்துல நம் நாடு அப்படின்னு வரும் பொழுது ந, ரெண்டுத்துக்கும் அந்த மெய்க்குறி போடலாம்னு சொன்னேன் இல்லையா? அப்ப அந்த இடத்துல அது இன்னுன்னு படிச்சோம். இங்க இந்துன்னு படிக்கிறோம். ஸோ இந்துன்னு படிக்கும் போது சுழிதான் போடணும். இங்கு, இஞ்சு, இண்ணு, இந்து, இம்மு, இந்த அஞ்சு சவுண்டுக்கும் நடுவுல பெரிய சுழி. முடிவுல வரக்கூடிய பெரிய சுழி தா மறைஞ்சு ஆனதுன்னு வரும். தா ஆனது, செய்வதானது, சொல்வதானது, போவதானது, அந்த மாதிரி ஆனது அப்படிங்கிறது. சோ இப்ப நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஸ்வாப் ஆர் ஸ்வாக் யூஸ் பண்றோம். எதை? பெரிய சுழிய. பெரிய சுழிய ஆரம்பத்துல ஸ்வா ஆர் ஸ்வாக்காக யூஸ் பண்றோம். இப்படி வரும்பொழுது மேற்கோடுகளுக்கு எப்படி போடணும்? ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே மேற்கோடுகளுக்கு இடது வாட்டம். இது சிறிய சுழியே பார்த்துக்கோ. அதனாலதான் சொன்னேன் சிறிய சுழி நல்லா தரவா இருந்தா இது ரொம்ப ஈஸி. இடது வாட்டம்ங்கிறது இப்படி போடுறோம்னு அர்த்தம். இப்போ எப்படி ஆரம்பிப்போம்? இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும். பெரிய சுழியை இடது வாட்டத்துல ஆரம்பிச்சு இப்படி போறோம். ஸோ இட்டு இட்டு பெரிய சுழி இட்டு இட்டு பெரிய சுழி இச்ச இச்சு அதுக்கு பெரிய சுழியோட இக்கு இக்கு பெரிய சுழியோட இரு. மத்த கொக்கியுள்ள மெய்க்குறிகளுக்கு ஏற்கனவே கொக்கி இருக்கிறதுனால அதுக்கு நாம இந்த பெரிய சுழியை போட மாட்டோம். அடுத்தது வேர்ட்ஸ்ல பார்க்கலாம். சுரம்னு வந்தா என்ன? எஸ் சவுண்ட் எதோட சேருது? இருளோட. சோ இது சிறிய சுழியில வரக்கூடிய ஒரு வார்த்தை சுரம். இப்படி போட்டோம். இஸ் தென் உ. அங்கேயே சொன்னேன் ஆரம்பத்துல சிறிய சுழி இருந்தா முதல்ல அதை தான் படிக்கணும்னு. சோ முதல்ல இஸ்ஸ படிப்போம், அதுக்கப்புறம் உயிரொலி சு, அதுக்கப்புறம் இரு, அதுக்கப்புறம் அடுத்த உயிரொலி சுர. முடிவுல சிறிய சுழி என்ன? இம்ங்கிற சவுண்ட். சோ சுரம். இப்ப வருது என்ன? ஸ்வரம். அப்ப ஸ்வ சவுண்ட் வருதா? அதுக்கு என்ன பண்ணணும்? பெரிய சுழி. இதை பொறுத்த வரைக்கும் ஊவல் வந்தது வரியினுடைய இரு எழுதினோம். ஸ்வரம் அப்படிங்கும்போது இஸ்வாவோட ஆவல் வருது. அப்ப வரிக்கு மேலே எழுதணும். பெரிய சுழியை போட்டுட்டு இரு சிறிய சுழி எண்டுல. அப்ப இஸ் எங்க வருது? ஆவல் இருக்கு முன்னாடி, அதனால இங்கதான். எது முதல்ல படிக்கணும்? ஸ்வாவை படிக்கணும். இஸ் இவ். ஆக்சுவலா இது ஸ்வ ஸ்வான்னு சொல்லுவோம். இஸ் இவ்வு தான் பிளஸ் அ ஸ்வ, அதுக்கப்புறம் இருக்கு அப்புறம் அ ஸ்வரம், எண்டுல இவ். ஸ்வாகதம். அப்ப இதுல ஸ்வாகதம் இஸ் இது இம்ம ஸ்வா க தம் முடிவுல ஒரு இன்சு. சுவாரஸ்யம்னா அப்ப எதோட சேர்ந்தது அந்த ஸ்வா? ஈரோட தான். ஆனா உ அப்ப எப்படி எழுதுவோம்? இப்ப இஸ் போட்டுவோம். ஸ்வா சுவார வரைக்கும் வந்துருச்சு. அப்புறம் நடுவுல ஒரு சுழி. இப்ப கவனிங்க, மூணையும் பார்ப்போம். ஆரம்பத்திலையும் நடுவுலையும் இஸ் சவுண்ட், முடிவுல இம்மு. இதே பெரிய சுழி ஆரம்பத்துல ஸ்வா, அப்ப என்ன ஸ்வான்னு வருது. ஸ்வா சுவாரஸ்யம், சுவான்னு வர்றதுனால இப்படி போடுவோம் சுவாரஸ், இந்த கிளாப் சுவாரஸ்யம். ஸ்வரூபம், அப்ப ஸ்வா இரு இவ்வு இம் ஸ்வ ரூபம் ஸ்வரூபம். ஓகே, இப்ப நாம பார்த்தது ஃபுல்லா நேர்கோடுகள். இப்ப அடுத்தாப்புல என்ன பார்க்க போறோம்? வளைவு கோடுகளுக்கு எப்படி போட போறோம். அப்ப வளைவு கோடுகள்னு எடுத்தால் இரண்டாவது வளைவு கோடுகளுக்கு உட்புறம். நாம சிறிய சுழியில படிச்சிட்டோம். வளைவு கோடுகள் எல்லாத்துக்கும் சிறிய சுழி எப்பவுமே உட்புறமாகத்தான் போட வேண்டும். அதே மாதிரிதான் இங்க பெரிய சுழியும் போடணும். ஸோ பெரிய சுழி எப்படி போட்டு இம்மு, பெரிய சுழி போட்டு இம்மு, பெரிய சுழி போட்டு இத்து இது, பெரிய சுழி போட்டு இப் இஷு இப்பு, தென் பெரிய சுழி போட்டு இல்ல, பெரிய சுழி போட்டு கே. ஸோ இப்போ வேர்ட்ஸ்ல பார்க்கலாமா? சாமி, இதுல வெறும் இஸ் மட்டும்தான் வருது. அப்ப எஸ் சவுண்ட், அந்த சா சவுண்டுக்கு இம்மோட சிறிய சுழி போடுவோம், சா மீ. ஆனா சுவாமி வரும்பொழுது ஸ்வ பெரிய சுழி எப்படி போட்டு இம்மு, ஸ்வா மீ. சுவாதி இதோட சேர்ந்து ஸ்வா ஸ்வா ஆக்சுவலா இங்கதான் வரும். ஓகே, அடுத்தது கொக்கியுள்ள மெய்க்குறிகளுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கொக்கியுள்ள மெய்க்குறிகளுக்கு அதை காமிக்கவே இல்லை, எப்படி எழுதணும்னு. எழுதப்பட மாட்டாது. என்ன காரணம்? கொக்கியில உள்ளுக்குள்ள சிறிய சுழி வேணா போடலாம், அதை படிச்சோம். சோளம் அப்படின்னா சிறிய சுழிய போட்டு இள்ளு காமிச்சோம். சுண்டெலி சிறிய சுழியை போட்டு மெய் சுழி இள்ளு போடலாம். ஆனால் பெரிய சுழி எப்படி போடுறது? போட முடியாது. அப்போ அந்த கொக்கி பெருசா போயிடும். அதனால கொக்கியுள்ள மெய்க்குறிகளுக்கு எழுதப்பட மாட்டாது. அப்ப இந்த ஸ்வாங்கிறது இப்போது சேரணும் இப்ப. அப்ப ஆனா அதோட சேர்க்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? முழுவதுமாக எழுதப்படும். அப்ப என்ன பண்ணணும்? இஸ்ஸு இவ்வு ஸ்வா போட்டுட்டு அப்படியே மேற்கோடு இட்டு ஸ்வா இப்படிதான் எழுதி ஆகணும். பெரிய சுழி இங்க போட வேண்டாம். ஸ்வயம் ஈயோட சேர்த்து ஈயில போட முடியுமா? ஈங்கிறதே ஒரு கொக்கியுள்ள மெய்க்குறி, அதனால போட முடியாது. இஸ்ஸு இவ்வு போட்டுக்கோ, போட்டுட்டு ஈயோட ஸ்வயம் அடுத்தது ஆரம்ப உயிர்க்குறிகளுடன் சேர்த்து எழுதலாமா? எழுத முடியாது. இதே நம்ம சிறிய சுழிய பார்த்துட்டோம், ஆரம்ப உயிர்க்குறிகளோட சேர்த்து எழுத முடியும் அப்படின்னு. ஈசல், ஈசன், அதுலதான் ஈயோட சக்தி போட்டோம். அதே மாதிரி ஊசல், ஊவோட இசு போட்டு போடலாம். ஆனால் இந்த ஸ்வ சுழிங்கிறது ஆரம்ப உயிர்க்குறிகளுடன் எழுதப்பட மாட்டாது. அப்ப என்ன பண்ணணும்? ஃபுல்லா தான் எழுதணும். எப்படி ஃபுல்லா எழுதுவேன்? ஆ இருக்கு, இஸ் இருக்கு. ஸோ is போடலாம் இல்லையா ஆரம்ப உயிர்க்குறிகளோட? அதனால ஆரம்ப உயிர்க்குறியோட இஸ்ஸ போட்டுட்டு அப்புறம் இவ்வ காமிக்கணும். ஸோ அதுக்குள்ள இஸ், அதுக்கப்புறம் இவ்வு, அதுக்கப்புறம் இன், அஸ்வினி. அப்ப ஆரம்ப உயிர்க்குறியோட சேர்த்து போடலாம். ஈஸ்வரி. அப்ப என்ன பண்ணுவோம்? ஈ, தென் அதுக்குள்ள இஸ், இவ்வு, இரு, ஈஸ்வரி. அடுத்தது இது வரைக்கும் நாம பார்த்தது ஸ்வ, வா, சுவ.